Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். CIBIL Score இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அதாவது வந்துட்டு பிங்க் வீடியோ அப்படின்ற பேரில் இருக்கக்கூடிய ஒரு ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு. உங்களுடைய CIBIL Score எனக்கு லைவாக காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி என்னுடைய சிபில் ஸ்கோரை நான் லைவாக காமிக்கிறதுல எனக்கு எந்த இஷ்யூ கிடையாது. என்னன்னா ஜிபே மூலியமாக தான் நான் அதை செக் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் நம்ம ஃபோன்பே மூலியமாக செக் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியாது, அதனால என்னால் காமிக்க முடியல. முடிஞ்சால் நான் வேற செல்ல வீடியோ எடுத்து அதை நான் உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன் பாருங்க. ஓகே, என்னுடைய CIBIL score seven forty four something அப்படின்றது இருக்கு. ஆனால் செவன் எயிட்டி ஒன் சம்திங் இருந்துச்சு நான் பிஃபோர் லோன் க்ளோசிங்க்கு. பட் இப்போ என்னுடைய சிபில் அப்படின்றது குறைஞ்சிருக்கு. ஏன்னா நான் ப்ரீ க்ளோசிங் பண்ணிட்டேன் இல்லைங்களா, அதனால என்னுடைய CIBIL Score குறைஞ்சிருச்சு. ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் ஒரு CIBIL Score வந்துட்டு சிப் ஒரு லோன் எடுக்கிறீங்க, அதை முன்கூட்டியே முடிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் சிபில் அடி வாங்கும். ஏன்னா அந்த கம்பெனிக்கு நம்ம நஷ்டத்தை ஏற்படுத்திட்டோமா, அதனால நமக்கு ஃபைன் போடுறதும் இல்லாமல் இங்கே சிபில்லையும் வந்துட்டு ரிப்போர்ட் அப்படின்றதே பண்ணி விட்டுறாங்க. நெகட்டிவாலாம் இருக்காது. ஸோ அந்த கம்பெனிக்கு கொஞ்சம் லாஸ் ஏற்படுறதுனால இந்த மாதிரி ப்ரீ க்ளோசிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் அப்டேட் அப்படின்றது பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த அஞ்சு வருஷம் போட்டிருக்கீங்கன்னா அந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு லோன் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுடைய CIBIL Score அப்படின்றது நல்லாவே இருக்கும், இன்க்ரீஸ் ஆகிடும் கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு ஒன்றரை வருஷத்துலேயே க்ளோஸ் பண்ணிட்டு அப்போ போய் ட்ரை பண்ணுறீங்கன்னா அப்போ வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என்னடா இவர் முழுசாக கட்டுவாருன்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறாரு அப்படின்ற மாதிரி ஸோ லோன் தர மாட்டாங்களாம். இது வேற ஒரு ரூல்ஸ். அண்ட் அடுத்தது நீங்கள் கேட்டிருந்தீங்க சிபில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சிபில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்மள எல்லாருக்குமே தெரியும், நம்ம கரெக்டாக பேமெண்ட் பண்ணால் கரெக்டாக இன்க்ரீஸ் ஆகிடும் சிபில், ஆட்டோமேட்டிக்காக அது இன்க்ரீஸ் ஆகிடும். அதனோட எண்டு அப்படின்றது நைன் ஹண்ட்ரட் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதுபடி நம்ம கரெக்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை டேமேஜ் ஆன சிபிலை இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. கிரெடிட் கார்டு, கோல்டு லோனு, இந்த கிரெடிட் கார்டு மூலியமா இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் வந்துட்டு அந்த கார்டை யூஸ் பண்ணி ரீபேமெண்ட் உடனே ஆன் the டைமில் பண்ணினீங்கன்னா சிபில் இன்க்ரீஸ் ஆகும். Gold loan best option. Gold loan gold லோனை எடுத்து நீங்கள் அதை கரெக்டாக ஆன் டைமில் பேமெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா CIBIL Score இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இந்த மாதிரி டைமில் எந்த ஒரு அதாவது டிலேடு பேமெண்ட்டும் உங்களுடைய சிபில் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நீங்கள் லோன் எடுத்து கட்டாமல் வச்சிருக்கீங்களா, அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணால் மட்டும்தான் இது வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இல்லை நீங்கள் இதெல்லாம் கிளியர் பண்ணாமலே இந்த கோல்டு லோனு இல்லை கிரெடிட் கார்டை வச்சு கட்டுறீங்கன்னா அது வேலைக்கே ஆகாது. ஸோ CIBIL Score இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அடுத்தது நீங்கள் கன்சியூமர் டியூரபிள் லோன் அப்படின்றதுக்குள்ளே போகலாம். ஒன்றுமே இல்லை, அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறோம் பார்த்தீங்களா, T V, A C, fridge, washing machine, so இந்த மாதிரி இல்லை மொபைல் வாங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, கன்சியூமர் டியூரபிள் லோன்னு சொல்லுவாங்க. அந்த லோனை நீங்கள் எடுத்தாலும் உங்களுடைய சிபில் ஸ்கோரை ரொம்ப எளிமையாக சூப்பராக ஏற்றிக்க முடியும். ஏன்னா இதுக்கெல்லாம் முன்பணம் அப்படின்றது வாங்கிடுவாங்க. அதனால உங்களுக்கு லோன் அப்படின்றது ஈஸியாக அப்ரூவ்ட் அப்படின்றது கிடைச்சிரும். இது நீங்கள் மூணையுமே ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் வேற வழிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய இருக்கு. ஆனால் இது வந்துட்டு நம்ம காசு எதுவுமே பண்ணாமலே நீங்கள் காசு கொடுங்க, நான் உங்களுடைய சிபில் ஸ்கோரை ஏற்றி தரேன் அப்படின்ற மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. ஸோ அது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம். அந்த மாதிரி பண்ணவே முடியாது. எடுத்த காசை கட்டினா மட்டும்தான் உங்களுடைய சிபில் ஸ்கோர் இன்க்ரீ அதாவது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த ஒரு ஸ்டெப்குள்ளேயே போக முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் வேற ஒரு லோன் எடுத்து அதை கரெக்டாக பேமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது கிளியர் ஆகிடும். ஸோ சிபில் ஸ்கோர் ஈஸியாக நம்மளால ஏற்றிட முடியும். கண்டிப்பாக உங்கள் டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சந்தேகம், இதை பற்றி சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு டெக்ஸ்ட் மூலியமாக ரிப்ளை கொடுத்துறேன். வேற யாருக்காவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.